மழைக்கு பின்பு சேதமடைந்த சாலை சீரமைக்கப்படும் என்று தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா. மூணார் சைலென்ட் வேலி சாலை சம்பந்தமாக எழுந்த பிரச்சனையை தொடர்ந்துதான் ஒப்பந்தக்காரன் முன்னிலையில் இதற்கான தீர்வு காணப்படும் என்றும் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார்.
சைலண்ட் வேலி சாலை பணிகள் நிறைவு செய்யப்பட்டு 3 மாதத்திற்குள் சில இடங்களில் அந்த ரோடு வந்து இப்போது ரிப்பேர் ஆகியிருக்கு. அரசாங்கத்தினுடைய பணத்தை உபயோகப்படுத்தி கொண்டு செய்கின்ற எந்த வேலையிலும் இப்படி கேரண்டி பீரியடுக்கு முன்னாடி சில பழுதுகள் எல்லாம் ஏற்பட்டால் அது இந்த வேலை செய்த ஒப்பந்தக்காரனுடைய தலைமையில் இந்த வேலை மறுபடி செய்து கொடுக்கப்பட வேண்டும். சைலண்ட் வேலி சாலையை பொறுத்தவரை ஒரு நீண்ட முயற்சிக்கு பிறகு பணி செய்ய ஆரம்பித்து நிறைவு செய்த ஒரு சாலை. வெறும் 5 கிலோமீட்டர் மட்டும் சைலண்ட் வேலியிலிருந்து கூடார வலைக்கு வரக்கூடிய 5 கிலோமீட்டர் ரோடு மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய பிடபிள்யூடி ரோடாக இருக்குது. பாக்கி வரக்கூடிய 14.5 கிலோமீட்டரும் இங்கே இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிக்கு கீழே இருக்கக்கூடிய ரோடு. அரசாங்கத்தினுடைய பணம் உபயோகித்து கொண்டு இவ்வளோ பெரிய ரோடு பிடபிள்யூடி பணம் உபயோகித்து கொண்டு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் அந்த 19 கிலோமீட்டர் ரோடும் 6 கோடி ரூபாய் செலவு செய்து பணி நிறைவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி 19 கிலோமீட்டர் ரோடும் சாலை வேலை வந்து இப்போது நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் மூணார் டவுனிலிருந்து மூணார் மின் மயானம் வரைக்கும் வரக்கூடிய சாலை வேலை வந்து ഏറ്റവും லாஸ்ட்டு தான் செஞ்சோம். முன்னாடி எர்த் ஒர்க்குகள் செய்திருந்தாலும் லாஸ்ட்டு மட்டும்தான் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வேலை செய்தோம். வேலை செய்த நேரத்தில் வந்து இப்போ மழை, அதுபோல் சாலை வேலை நடக்கும் பொழுது அந்த ரோடை க்ளோஸ் பண்ணுறதுக்கு யாரும் தயாராகலை. ஒரு பக்கம் ரோடு போட்டுக்கிட்டு இருந்தால் மறுபக்கம் வண்டி அந்த பக்கம் இருக்கக்கூடிய பீவரேஜுக்கும் அதுபோல் இடங்களுக்கு ஆளுகள் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த சாலை வேலை செஞ்சு இப்படி 3 மாதத்திற்குள்ள சில இடங்களில் வந்து இன்றைக்கி குழியாயிருச்சு. ஆனால் சைலண்ட் வேலி ரோடை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்ததனுடைய பலனாக அந்த சாலை வேலை வந்து நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி நிறைவு செய்யப்பட்ட அந்த வேலையில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அது இந்த ஒப்பந்தக்காரர் அதனுடைய முழுமையான பொறுப்பேற்று அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்திருக்கிறோம்.